கிறிஸ்துக்குள் அன்பான உங்கள் யாவரையும் இந்த இனிய காலை பொழுதில், இந்த புத்தாண்டிலே தேவனாய் கர்த்தர் காரணம் கொடுத்த அன்பு கிருபைக்காக கோடான கோடி நன்றிகளை செலுத்துகிறேன். இந்த புத்தாண்டிலே தேவனாய் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்யவும் அதிசயமான காரியங்களை செய்யவும் தேவன் நமக்கு போதுமானவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த இனிய புத்தாண்டு நமக்கு தொடர்ந்து இனிமையான புத்தாண்டாய் மகிமையான புத்தாண்டாய் தேவன் நம்மை ஆசீர்வதித்து கொடுக்க போதுமான தேவனாக இருக்கிறார். ஏனென்றால் அன்று ஆபிரகாமை ஆசீர்வதித்தவர், ஈசாக்கை ஆசீர்வதித்தவர், யாக்கோப்பையும் ஆசீர்வதித்தவர் இன்றைக்கு உன்னையும் என்னையும் ஆசீர்வதித்து நம்மை காத்து நடத்த தேவன் போதுமான தேவனாக இருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். இதற்கு உதாரணமாய் இந்த காலவேளை தேவனை கர்த்தர் நம்ம கொடுக்கிற இந்த அருமையான வார்த்தையோடு கூட இந்த நேரங்களை நாம் கடந்து தேவனை மகிமைப்படுத்த போகிறோம். தேவன் கொடுத்த வார்த்தையின்படி ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகங்களிலே 44வது அதிகாரம் 2-3 வார்த்தைகளை நம்ம வாசிக்கும் போது தேவன் சொல்கிறார், என் தாசனாகிய யாக்கோப்பே, நான் தெரிந்து கொண்ட யெஷூரனே, பயப்படாதே. பாருங்க, என் தாசன், என் தாசன் என்று சொல்லி யாக்கோப்பை ஆண்டவர் அருமையோடு கூட அழைக்கிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். ஏன் அப்படி தேவன் அழைக்கப்பட வேண்டும்? ஏன் அப்படி தேவன் யாக்கோப்பை நான் தெரிந்து கொண்ட என் தாசனே என்று சொல்லி அழைக்கிற காரணம் என்று சொல்லி பார்ப்போமானா, தேவனுக்கு பயந்தவனாய், அவன் நீதி செய்கிறவனாய், அவன் உண்மையானவனாய் இருந்தபடினாலே, உத்தமமானவனாய் இருந்தபடினாலே தேவன் அவனை நான் தெரிந்து கொண்ட யாக்கோப்பே என்று அழைக்கிறார். நான் தெரிந்து கொண்ட யாக்கோப்பே என்று சொல்லி. அப்போ தேவன் தெரிந்து கொண்ட யாவரும் தேவனுக்கு முன்பாக உண்மையாக இருக்கும்போது, உத்தமமாக இருக்கும்போது தேவன் அவரை அன்போடு கூட அழைக்கிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். அப்படியா இந்த நாளிலே, இந்த ஆண்டிலே நம் ஒவ்வொருவரும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட நாம் தேவனுக்கு உண்மையான, தேவனுக்கு மகிமையான காரியங்களை செய்யும் போது தேவன் நம்மையும் அப்படி தெரிந்து கொண்டவர்களாய் தேவன் பேர் சொல்லி அழைக்க போதுமானவராக இருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். உதாரணமாய் சில காரியங்களை பார்க்கும்போது பார்ப்போமானால் தேவனுக்கு அவன் உண்மையாக இருந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, ஆதியாகமத்திலே தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட அந்த யாக்கோபு செய்கிற காரியத்தை நாம் பார்க்கும்போது அவன் மகிமையானதை செய்கிறவனாக இருக்கிறான்னு சொல்லி பார்க்கிறோம். ஆதியாகமத்திலே 32ஆம் அதிகாரம் 9வது வார்த்தையில் வாசிக்கும் போது ஆண்டவர் நோக்கி ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் அந்த ஜெபங்களை கேட்கிறவராக இருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். கர்த்தர் ஜெபங்களை கேட்கிறார்.
அவன் சகோதரன் ஏசா அவனை வஞ்சிக்க வரும்போது, அவனிடத்தில் போரிட வரும்போது, அவன் எப்படியாவது தீர்த்து கட்ட வரும்னு சொல்லி அதுக்கு பயந்து யாக்கோபு தேவனத்தில் செபிக்கிறான். எப்படி செபிக்கிறான்? ஆதியாகமம் 32, அடியனுக்கு தேவரீர் காண்பித்து எல்லா தயவுக்கும் எல்லா சத்தியத்துக்கும் நான் எவ்வளோன்னும் பாத்திரன் அல்ல. நான் கோலும் கையும் இந்த யோர்தானை கடந்து போனோம், அப்போது இவ்விரண்டு பரிவாங்களையும் உடையவனானேன்னு சொல்லி பார்க்குறோம். அவன் சொல்கிறான், ஆண்டவரே நான் பயந்துருக்கிறேன், நான் வெறும் கையா யோர்தானை கடந்து வந்தேன், நான் ரெண்டு பரிவாங்களோட கூட என்னை ஆசீர்வதித்தீங்களே, அப்படிப்பட்ட உண்மையான தேவனே என்னை பகைக்கும்படியாக என் சகோதரன் கடந்து வருகிறான், நான் என்ன செய்வேன்னு சொல்லி அவன் தேவன்கிடத்திலே தன்னை அர்ப்பணித்து செபிக்கிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். ஒன்றுமில்லாத வந்த என்னை, ஒன்றுமில்லாத என்னை இரண்டு பரிவாங்களை கொடுத்து ஆசீர்வதித்தீங்களே ஐயா, வெறும் கோலும் தடியுமாய் வந்து என்னை ஆசீர்வதித்தீங்களே, என்னை பாதுகாத்து கொள்ளுங்க, என் ஜீவனை பாதுகாத்து கொள்ளுங்க, என்னை அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி தன்னை தேவ சமூகத்தில் முழுமையாய் ஒப்பு கொடுக்கிற காரியத்தை பார்க்கிறோம். முழுமையாக அர்ப்பணித்தா என்னால் ஒன்றும் இல்லையா, என்னால் முடியாது, என் சகோதரனுக்கு விரோதமாய் எனக்கு போரிட முடியாது, என்னை நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்க என்று சொல்லி, என்னை நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்க என்று சொல்லி தன்னை தேவ சமூகத்தில் அர்ப்பணிக்கிற காரியத்தை பார்க்கிறோம். பிரியமானவர்களே, முதலாவது அவன் செய்த காரியம் தன்னை தேவனிடத்தில் ஒப்புக்கொடுத்தான். ஏனென்றால் அவன் சகோதரனாகிய ஏசாவை அவன் வஞ்சித்த காரியங்கள், அவன் ஏமாத்தின காரியங்கள், தன் சகோதரன் தன் தகப்பன் மத்தியிலிருந்து அந்த ஏசா கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதங்களை அவன் பறித்து கொண்டான். ஒருவேளை கூழ் கொடுத்து அவன் புத்திர சுகத்தை பறித்து கொண்டான். அதுக்கு விரோதமாய் எழும்பி வந்த ஏசாவை வெற்றி பெறணும்னு சொன்னாக்கா அவன் தேவ சமூகத்திலே தன்னை அர்ப்பணித்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். இன்னைக்கு விரோதமாய் நமக்கு முன்பாக 1000 பேர் எழும்பி வரலாம், உனக்கு விரோதமாக 1000 பேர் கடந்து வரலாம். நீங்கள் தேவ சமூகத்தில் பணிந்திருக்கும் போது, நீங்கள் தேவனோடு கூட ஒப்புறும் போது, இந்த ஆண்டிலே நம்முடைய சத்துருக்களை தேவன் பாதப்படியாக்கி போட போதுமானவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, அந்த யாக்கோபை போல நமக்கு விரோதமாய் வருவதற்கு முன்பாக நாம் நிற்காதபடி நாம் தேவ சமூகத்தில் தாழ்த்தி நம்ம அர்ப்பணிக்க வேண்டும் என்று சொல்லி பார்க்கிறோம். ரெண்டாவதாய் காரியம் பார்த்தீங்கன்னாக்கா, அவன் ஏமாத்தின அனைத்தையும் அவன் கொடுத்து விடுகிறான் ஆண்டவர் என்று சொல்லி அவன் அர்ப்பணிக்கிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். அதே ஆதியாகமம் 32ஆம் அதிகாரம் 13-20 வரைக்கும் வாசிக்கும் போது, அவன் எல்லா சகலமான ஆடு மாடுகளையும் கழுதைகளையும் குதிரையும் தன் வேலைக்காரனத்தில் கொடுத்து, என் சகோதரன் விரோதமாக வருகிறான், அவன் முன்பாக போய் இதெல்லாம் உனக்காக என் முதலாளி கொடுத்தார், என் எஜமான் கொடுத்தான் என்று சொல்லி அவனுக்கு எல்லாவற்றையும் கொடுத்து விடுங்கள் என்று சொல்லி அவனை சமாதானப்படுத்துங்கள் என்று சொல்லி அவன் அனைத்து ஜீவராசிகளை கொடுத்து அனுப்புகிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். பாருங்க, அவன் ஏமாத்தின எல்லா ஆசீர்வாதத்துக்கு பதிலாக தன் தகப்பன் மத்தியிலிருந்து பெற்றுக்கொண்ட, அவன் ஏமாற்றி தன் தகப்பன் மத்தியிலிருந்து பெற்றுக்கொண்ட எல்லா ஆசீர்வாதத்துக்கு மேலாக அவன் ரெட்டிப்பாய் கொடுத்து ரெட்டிப்பாய் கொடுத்து அனுப்புகிறான் என்று சொல்லி பார்க்கிறோம். இதே மத்தேயு சுவிசேஷத்தில் பார்க்கிறோம். சகோதரன் என்று சொல்லி அவன் இயேசுவை கண்டு, ஆண்டவரே, நான் யாரெல்லாம் ஏமாத்தினானோ, யார்கிட்டலாம் நான் வாங்கினானோ, வட்டி வாங்கினானோ, அவளுக்கு ரெட்டிப்பாய் நாளத்தனையாய் கொடுக்கிறேன் என்று சொல்லி தன்னை அர்ப்பணித்து தேவ சமூகத்தில். அதே போல இந்த யாக்கோப்பும் தன் சகோதர மத்தியில் ஏமாற்றின எல்லா காரியத்தையும் நவரத்தனையாய் கொடுத்து அவனை சமாதானப்படுத்த அனுப்புகிறான் என்று சொல்லி பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நாமும் எங்கேயாச்சும் தவறு செய்திருப்போமானால் அந்த இடத்துல போய் நாம் மன்னிப்பு கேட்க கர்த்தர் உதவி செய்ய நாட வேண்டும். நாமும் ஏதாச்சும் எங்கேயாச்சும் நம்ம தெரியாமல் செஞ்சிற காரியங்களை ஒப்புரவாக கர்த்தர் நாமத்திலே நாம் கடந்து வர வேண்டும். இந்த ஆண்டிலே நான் அப்படி செய்யும் போது கர்த்தர் நிச்சயமாய் நான் தெரிந்து கொண்ட தாசனே என்று சொல்லி, நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேல் என்று சொல்லி உன்னையும் என்னையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க போதுமான தேவனாக இருக்கிறான் என்று சொல்லி பார்க்கிறோம். அடுத்தபடியாய் பார்க்கும்போது ஒரு காரியத்தை செய்கிறான். அதே ஆதியாகமம் 33:3-5 வரைக்கும் பார்க்கும்போது அவன் போய் தன் சகோதரத்திலே ஒப்புரவாகி தன் பாதத்தில் விழுந்து அழுகிறான் என்று சொல்லி பார்க்கிறோம். அவன் பாதத்தில் விழுந்து அழுகிறான் என்று சொல்லி பார்க்கிறோம். வாசிப்போமானால், அவன் தன் கண்களை ஏறெடுத்து இஸ்ரவேலை கண்டு, யார் என்றால் தேவன் அடினாலே பிள்ளைகள் என்றார்கள். அப்போது பாருங்க, அவன் பணிந்து கொள்ளும் போது அந்த சிலாம் பார்த்து கேட்குறான், பிள்ளைகளாம் பார்த்து கேட்குறான், யாக்கோபு பிள்ளைகளாம் பார்த்து, இவங்களை யாருன்னா இதெல்லாம் தேவன் கொடுத்த ஈவு, இதெல்லாம் தேவன் கொடுத்த பிள்ளைப்பா, இது விரோதமாக நீ எழும்பாதுன்னு சொல்லி கேட்கும்போது அது கீழே அதிகம் பார்க்குறோம். ரெண்டு பேரும் கட்டி பிடித்து அழுதார்கள் என்று சொல்லி பார்க்குறோம். அது முன்பாக பார்க்குறோம். மூன்றாவது அதிகாரத்திலே அவன் அவனுக்கு முன்பாக கடந்து போய் 7 விசை தரை மட்டும் பணிந்து வணங்கி தன் சகோதரனிட்டே சேர்ந்தான். பாருங்க, 7 முறை ஆண்டவர் சொல்றார், 70 முறை மன்னிக்கப்பட வேண்டும். அப்படியா இவன் 7 முறை தன் குப்புற விழுந்து தன் பாதத்திலே, அவன் பாதத்தில் விழுந்து, சகோதரன் பாதத்தில் விழுந்து, ஏசாவின் பாதத்தில் விழுந்து யாக்கோபு 7 முறை பணிந்து குனிந்து வணங்கினான்னு சொல்லி பார்க்கிறோம். பாருங்க பிரியமானவர்களே, நாமும் தெய்வ சமூகத்திலே பணிந்து குனிந்து நாம் பாவங்களை அறிக்கையிடும் போது கர்த்தனை ஆசீர்வதிக்கிறார்.
நாம் தவறு செய்த இடங்களில் ஒப்புரவாக்கும் போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். நாம் தவறு செய்த இதை தேடி போய் சமாதானம் பெற்றுக்கொள்ளும் போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். நாம் இருதயங்களை மாற்ற வேண்டும். நாம் ஒப்புரவாகும் போது கர்த்தர் நம் உதவி செய்ய போதுமான தேவனாக்கிறார். நம் மனம் திரும்புதல் வேண்டும். உண்மையான மனம் திரும்புதல் இந்த ஆண்டில் நமக்குள் இருக்குமானால், நம்ம செய்கிற காரியங்களை உணர்ந்து மனம் திரும்பும் போது, நமக்கு மனம் கசந்து தேவ சமூகத்தில் கேட்கும் போது நிச்சயமாகவே இந்த ஆண்டு ஆசீர்வதிக்கப்பட்ட ஆண்டாய் கர்த்தர் நம்ம வைக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். கர்த்தர் நம்மை மேன்மைப்படுத்தவராக இருக்கிறார். கர்த்தர் நிச்சயமாகவே உன்னை என்னும் பேர் சொல்லி அழைத்திருக்கிறார். நம்மை மனம் திரும்பும் போது நிச்சயமாக தேவன் நமக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆதியாகமம் 35, நான் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் கொடுத்த தேசத்தை உனக்கு கொடுப்பேன், உனக்கு பின் உன் சன்னதிக்கும் இந்த தேசத்தை கொடுப்பேன் என்று சொல்லி அவனை ஆசீர்வதிக்கிறார். யாக்கோபே, இனி உன் பேர் யாக்கோபு என்று சொல்லாமல் இஸ்ரவேல் என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த இஸ்ரவேலை ஆசீர்வதிக்கிற தேவன் இன்னைக்கு உன்னையும் ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறான். உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறவர். ஏசாயா 44:3 வாசிக்கும் போது அவர் சொல்கிறாரு, உன் சன்னதின் மேல் என் ஆவியும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுகிறவர். யாக்கோபு தன்னை தாழ்த்தி அர்ப்பணித்து ஒப்புவித்தபடினாலே அவன் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லி தேவன் வாக்கு கொடுக்கிறான். அவன் பின்வர சந்தியை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லி வாக்கு கொடுக்கிறார். அது மட்டுமல்ல, நம்மை சார்ந்திருக்கிற ஜாதிகளை, நம்மை சார்ந்திருக்கிற ஜனங்களையும் தேவன் நம்மை கொண்டு ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். இந்த ஆண்டிலே உன்னை கொண்டு உன் பிள்ளைகள் ஆசீர்வதிக்க இருக்க வேண்டாம். உன்னை கொண்டு நம்மை கொண்டு நம்முடைய சன்னதி ஆசீர்வதிக்க வேண்டும் வேண்டாம். இந்த ஆண்டிலே நாம் கடந்த ஆண்டிலே நாம் செய்த அறிந்தும் அறியாமலும் செய்த எல்லா காரியங்களையும் தேவ சமூகத்தில் விட்டு கொடுக்கும் போது, எல்லா காரியங்களையும் தேவ சமூகத்தில் அறிக்கை செய்யும் போது கர்த்தர் நிச்சயமாய் இந்த ஆண்டை மகிமையுள்ள ஆண்டாய் மாற்றத்தக்க போதுமானவராக இருக்கிறார். வெறும் கையாய் கடந்து வந்த, வெறும் கோலும் தடியுமாய் கடந்து வந்த யாக்கோபை ஆசீர்வதிக்கிற தேவன் உண்மையுள்ளவராய் இன்றைக்கு உன்னோடு கூட இருக்கிறார். உண்மையுள்ளவராய் உன்னை ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். உண்மை உள்ளவராய் உன்னை உயர்த்த போதுமான தேவனாக இருக்கிறார். அந்த தேவன் இந்த ஆண்டிலே நம் மகிமையானதை செய்ய வேண்டுமானால் நாம் ஒப்புரவாக்கப்பட வேண்டும். நாம் திரும்பி தருவதற்கு செயல்பட வேண்டும். மூன்றாவது, நாம் எங்கே தவறு செய்தோமோ அங்கே நம்மை சமாதானத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யணும். அப்படியா இந்த ஆண்டிலே நீங்கள் செய்து பாருங்கள். கர்த்தர் நிச்சயமாக இந்த ஆண்டு மகிமையாண்டாய் உங்களை ஆசீர்வதிக்கிறாண்டாய், உங்களை உயர்த்துகிறாண்டாய். யாக்கோபை உயர்த்தினவர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உயர்த்தி ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.